நடிச்சிருக்காங்க. ஓகே, இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல கோயம்புத்தூர்ல தான் காமிக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்க. அங்க கட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன்ல தான் காமிக்கிறாங்க. போலீஸ்ல இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எந்த பிரச்சனையும் வராம நம்ம பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு அவங்க தீவிரமா இருக்கிறாங்க. எல்லா ஒவ்வொரு சிலைக்கும் ரெண்டு ரெண்டு போலீஸ் காவலுக்கு போடுங்க அப்படிங்கிற மாதிரி அங்க போலீஸ் மீட்டிங் பேசிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணி மோகனை காமிக்கிறாங்க. மோகன் வந்து முஸ்லீம் போல. அவர் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, அதாவது தொழுகிறாரு. தொழுத்துட்டு வெளியே கிளம்பி வராரு. அப்போ அவங்க பொண்ணோட போட்டோ பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ வீட்டை விட்டு வெளியே வரும்போது அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லணும் சொல்லாம என்ன பண்றாருன்னா மேல நின்று பாக்குறாரு. ஏன்னா சிசிடிவி வச்சிருக்காரு. கட் பண்ணி மோகன் வெளியே நடந்து வந்துட்டு இருக்காரு. அவர் தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் கால் பண்றாரு. அவரும் வராரு. என்ன நான் கேட்ட பொருள் ரெடியா இருக்கான்னு கேட்கறாரு. ஓகே சார், நான் அங்க போயிட்டு உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்ணுறாரு. என்ன கேட்டிருக்காருன்னா துப்பாக்கி ஒன்று கேட்டிருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, கள்ள துப்பாக்கி ரவின்ற பேரை மட்டும் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது சார், நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்லி அனுப்பிச்சு விடுறான். இவரும் ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ ஏறி போகும்போது அங்க கட் பண்ணா அங்க எதிர்க்க ஒரு டீ கடை மாதிரி இருக்கு. ஒரு 3 பேர் நின்று பேசிட்டு இருக்காங்க. அவங்க 3 பேரும் போலீஸ் ஆஃபீஸர் போல, அங்க இருந்து இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்காங்க போல. அவங்க தான் பேசிட்டு இருக்காங்க, என் வாழ்க்கையை இப்படி ஒருத்தன் தலையில மாத்தி போட்டுட்டான் அப்படின்னு பேசிட்டு நின்று பார்த்தா அங்க மோகன் ஆட்டோ ஏறதை பார்த்துட்டு இவன் தான் என் வாழ்க்கையை மாத்தி போட்டான்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் மோகனை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. இவர் நேரம் எங்க போறாருன்னா கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு காலேஜுக்கு போறாரு. காலேஜ்ல போய் ஒரு ப்ரொஃபசர் கிட்ட பேசிட்டு இருக்காரு. என் பொண்ணுக்கு என்னதான் சார் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறாரு. அதுக்கு அந்த ப்ரொஃபசர் என்ன சொல்றாருன்னா, உங்க பொண்ணுக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது சார், பட் இங்க நார்மலா என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு ஃப்ரெண்டா நான் சொல்றேன், நீங்க எந்த பிரச்சனையும் மாட்டிக்காதீங்கன்ற மாதிரி சொல்றாரு. இங்க ஒரு ஸ்டாலின் சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான். அவன் தான் வந்து இந்த பொண்ணுங்களை எல்லாம் பத்தி பிரச்சனை பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு எம்எல்ஏவிலையும் கமிஷனர் ஆஃபீஸ்லயும் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கனால அவனை யாரும் தட்டி கேட்க முடியாது. அவன் பாட்டுன்னு காலேஜுக்குள்ள வருவான், கிளாஸ்க்குள்ள வருவான், எந்த பொண்ணு ஓகே அந்த பொண்ணை தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இவனை எதிர்த்து நீங்க எதுவும் பண்ணலையா சார்னு மோகன் கேட்கும்போது, நாங்க எவ்வளவோ ப்ரொடெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டோம் சார், ஆஹா இவனை ஒண்ணுமே பண்ண முடியல, எங்களெல்லாம் கன் பாயிண்ட்ல மிரட்ட ஆரம்பிச்சுட்டான். நிறைய பொண்ணுங்க இவனை எதிர்த்து தீக்குளிக்கிறோன்ற மாதிரி எல்லாம் முடிவு எடுத்தா கூட அவங்களெல்லாம் நைட்டோட நைட்டா கோழி வேன்ல கடத்தி கொண்டு போயிட்டு ஏதாவது பண்ணிடுவான் சார், அதனால யாரும் இதை பத்தி பேச மாட்டாங்க அப்படிங்கும்போது இவரும் சரி ஓகே, வேற ஏதாவது என் பொண்ணை பத்தி தெரியுமா அப்படின்னு இவர் கேட்கும்போது அதுக்கு இவர் சொல்றாரு, எனக்கு 2 விஷயம் தெரியும். அன்னைக்கு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி உங்க பொண்ணுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கல்ல இருந்து ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்தது, அதாவது நர்ஸ் பொண்ணு ஒன்று கூட்டிட்டு வந்து காலேஜ்ல விட்டுட்டு போனா. ரெண்டாவது விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, உங்க பொண்ணை விரட்டி விரட்டி தர்ஷன் சொல்லிட்டு ஒரு பையன் லவ் பண்ணிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, நர்ஸோட டீட்டெயில் கிடைக்குமான்னு மோகன் கேட்கறப்போ மேனேஜ்மெண்ட் ரிசப்ஷன்ல கேட்டு பாருங்க, அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்கன்றாங்க. அங்க கட் பண்ண சீனை மோகன் அட்ரஸ் வாங்கிட்டு நேரா அங்க போயிட்டு இருக்காரு. அப்போ ஆட்டோல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அப்பா பொண்ணு நடுவில் ஏறுறாங்க. ஸோ அந்த அப்பா பொண்ணை பார்த்தோன்னே இவர் ஃபிளாஷ்பேக் நினைச்சு பார்க்கறாரு. இவர் பொண்ணு கூட இவர் எவ்வளவு சந்தோஷமா இருந்தாரு அப்படிங்கிற நினைவெல்லாம் நினைச்சு பார்க்கறாரு. நினைச்சு பார்த்து பாட்டு பாடி முடிச்சுட்டு இவங்க வெளியே வராங்க. இங்க கட் பண்ணா இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் அந்த சஸ்பெண்ட் ஆன போலீஸும் துரத்திட்டு வந்துகிட்டே இருக்காரு. இங்க கட் பண்ணா இங்க மோகனோட ஒய்ஃப் தான் காமிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு யாரோ காலிங் பெல் வந்து அடிக்கிறாங்க. யாரும் ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த பொண்ணு படிச்சா இல்லையா, இதாவது மோகன் பொண்ணு பேர் வந்து நிமிஷா. நிமிஷா ஸ்கூலோட பிரின்சிபல் மாதிரி அவர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்துட்டு உங்களை நான் நேற்று பார்த்தேன் அப்படின்றாங்க. பட் இவங்க அவரை பார்த்துட்டு கதவு திறக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்கன்னா, மோகன் போட்டோக்கு மாலை போட்டு இவங்க கழுத்துல இருக்க தாலியை கழட்டி வச்சுட்டு நிக்கிறாங்க. இவரும் உள்ள வராரு. நேற்று உங்களை பார்த்த மாதிரி இருந்தது, அதான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இங்க வீடு வரைக்கும் வந்தேன் அப்படிங்கிறாங்க. உங்க ஹஸ்பண்டால தான் எங்க ஸ்கூல்ல பீரியட்ஸ்னா லீவ் கொடுக்கவே ஆரம்பிச்சாங்க, பட் அதை பார்க்க அவர் உயிரோட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவர் மேல இருந்து கீழே வரைக்கும் ஒய்ஃபை பாக்குறாங்க. என்னன்னு பார்த்தா அவங்க காலில் மெட்டி போட்டிருக்காங்க, கழுத்துல தாலியில பொட்டியில. இவர் அதை அமைதியாக எழுந்து வெளியே வராரு. இப்போ இவர் சொன்னார் இல்லையா, பீரியட்ஸ்க்காக உங்க சேரால தான் நாங்கள் பொண்ணுங்களுக்கு லீவ் கொடுத்தோம்னா அது என்ன நடந்ததுன்னு ஃபிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. ஏன்னா அவர் பொண்ணு வயசுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மந்த் பீரியட், அந்த டைம் ஏதோ பப்ளிக் எக்ஸாம் மாதிரி ஏதோ நடந்துட்டு இருக்க போல, அந்த பொண்ணை நான் எழுத அலோவ் பண்ண மாட்டேன், என் பொண்ணு கஷ்டத்தில் தவிக்கும் போது எக்ஸாம்ஸ்லாம் செகண்டரி தான், அவளோட வழி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசிட்டு இவர் போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் இவங்க அதை கொடுத்தோம் லீவ் கொடுத்தோன்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே கட் பண்ணா இவர் வெளியே வந்து அவங்க ஒய்ஃப் கால் பண்ணி கேட்கறாரு, புருஷன் செத்து போயிட்டாங்கன்னா மெட்டி கொடுத்தா இப்பெல்லாம் பொண்ணுங்க போட்டிருக்காங்கன்னு போது அந்த ஒய்ஃப் ரொம்ப அன்பானவங்க போல, அடுத்தவ என்ன போட்டிருந்தா உனக்கு என்ன ஏன் மூட்டு வீட்டுக்கு வாயன்ற மாதிரி ரொம்ப அன்பா பேசி ஃபோன் வைக்கிறாங்க. இந்த விஷயத்த மோகனுக்கு அவங்க ஒய்ஃப் கால் பண்ணி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது டவுட் வந்துச்சு அப்படின்னு மோகன் கேட்கும்போது, ஆமா என் காலில் இருக்க மெட்டி அவர் பார்த்துட்டாரு, இந்த பொறுப்பு நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழுறாங்க. கட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வேல் நாயக்கர் வந்து இங்க வந்திருக்காரு கோயம்புத்தூருக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ வேல் நாயக்கர் மாதிரியான ஒரு இன்ட்ரடக்ஷன் இவர் கொடுக்குறாரு. போலீஸே சொல்றாரு என்னன்னா, இவர் வந்து ஒரு 2 பேரை கொலை பண்ணிட்டாரு. பட் அந்த போலீஸ் அந்த கோர்ட் ஸ்டைல என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, என்னால வயசான காலத்துல எழுந்து நிக்க முடியாத போது நான் எப்படி ஒரு கன் எடுத்து ஒருத்தர் ஷூட் பண்ணுவேன்ற மாதிரி கேஸை திசை திருப்பி அதுல இருந்து வெளியே வந்துட்டார். ஸோ அவ்வளோ ஒரு மோசமான ஆள் தான் இந்த வேல் நாயக்கர். அவரையும் நம்ம பாதுகாத்துக்கிட்டே ஆகணும், ஏன்னா இங்க ஏதாவது மத கலவரம் நடந்துற போறன்ற மாதிரி போலீஸ் அவங்க ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. கட் பண்ணி மோகன் என்ன பண்றாருன்னா, கன் வாங்குறதுக்கு தான் அந்த கள்ள துப்பாக்கி ரவி அவரை தேடி வராங்க. அவர் என்ன சொல்றாரு, கன்னு கொடுத்துட்டு என்ன நடந்தாலும் என் பேர் மட்டும் நீ சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. இவரும் ஓகேன்னு வராரு. அதே மாதிரி இந்த கள்ள துப்பாக்கி ரவி கேங்ல ஒருத்தன் இருக்கான் போல. அவன் என்ன பண்றான்னா, இந்த மாதிரி கன் வாங்க வரவங்க கிட்ட எல்லாம் காசும் வாங்கி சண்டை போடுறதுக்கு வெளியே ஒரு ஆளை செட் பண்ணி வச்சிருக்கான் போல. அவன் ஃபோன் பண்ணி சொல்றான், வெளியே ஒருத்தன் வரான் கன் எடுத்துட்டு அவங்ககிட்ட பணத்தை பறிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவனுங்களும் வரானுங்க. பட் மோகன்ல அவர் செம்மையா ஆக்ஷன்லாம் பண்ணி அடிச்சு அவங்களெல்லாம் துவம்சம் பண்ணி அடிச்சு துரத்தி விட்டுறாரு. துரத்திட்டு ஃபைட்டை முடிச்சுட்டு அங்க இருந்து ரேபிடோ புக் பண்றாரு. அங்க அவர்கிட்ட ஓடிபி சொல்லிட்டு இருக்கிறத பின்னாடி இருந்து அந்த போலீஸ்காரங்க துரத்திட்டு வந்தாங்களா, அவனுங்க பாத்துறானுங்க, துரத்திக்கிட்டே வரானுங்க. இவர் நேரம் என்ன பண்றாருன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிறாரு. அந்த ரிசப்ஷனிஸ்ட்டை கேட்டுட்டு வந்தாரு இல்லையா அந்த காலேஜ்ல, அதுக்காக அந்த நர்ஸ் தேடி இவர் வந்துறாரு. அங்க வந்து கேட்கிற ஆதித்ராவை நான் பார்க்கணும் அப்படின்னும் போது ரிசப்ஷன்ல போய் கேளுங்கன்னு ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க. அந்த கேட்டாங்கன்னா அவங்க உடம்பு சரியில்லாம லீவ் போட்டிருக்காங்க, நீங்க அவங்க டீட்டெயில் கேட்கணும், எக்ஸ் சர்வீஸ் மேனு, ஏன்னா இவர் பேர் இப்ராஹிம் தான் சொல்லி வச்சிருப்பாரு. ஸோ நான் எக்ஸ் சர்வீஸ் மேனு, எனக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ வரல, அதனால தான் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். இவங்களும் நம்பி அட்ரஸை கொடுத்து விட்டுறாங்க. இந்த அட்ரஸை வாங்கிட்டு இவர் இங்கேருந்து வெளியே போகணும் இல்லையா, ஏன்னா அந்த போலீஸ்காரங்க வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இவர் என்ன பண்றாருன்னா ஆம்புலன்ஸ்ல ஏறி இவர் போயிட்டு இருக்காரு. அது அதுல ஒரு குரூப் ஆஃப் போலீஸ் பார்த்துட்டு இவர் மறுபடியும் ஆம்புலன்ஸ் வழியா துரத்திக்கிட்டே வராங்க. அப்போ ஆம்புலன்ஸ் டிரைவரையும் பிடிச்சி எங்கே அவன் அப்படின்னு கேட்கும்போது அவர் பாதியிலே இறங்கிட்டாரு. இந்திரா காந்தி நகருக்கும் காந்தி நகருக்கும் நடுவுல அவர் இறங்கிட்டாருன்னும் போது அவனை எப்படி போய் தேடுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இந்த போலீஸ் டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. இப்படி இறங்கின நம்ம மோகனை தான் காமிக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இமாச்சல் பிரதேஷ் போல அவருக்கு கால் பண்ணிட்டு நான் சொன்ன பார்சல் இப்போ அமுச்சு விடுங்க அப்படிங்கிறாங்க. அவர் காலை கட் பண்ணிட்டு இன்னொரு பேகம் சொல்லிட்டு இன்னொரு லேடி கால் பண்றாங்க. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு ஒரு பார்சல் வருமா, அந்த பணத்தை வச்சு பொண்ணோட கல்யாணத்தை நல்லபடியா முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி ஃபோன் வைக்கிறாரு. கட் பண்ணி மோகனோட பொண்ணை அவங்க வீட்டில தான் காமிக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு பொண்ணு வந்து சடங்காயிடுச்சு போல. ஸோ அந்த விஷயத்த சொல்றதுக்கு வராங்க, எல்லாரும் வந்துருங்க போது அப்போ அந்த ஒய்ஃப் வந்து அவங்க பொண்ணு எப்படி சடங்கானா அப்படின்றத பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. நல்லா தான் விளையாடிட்டு இருக்கு, திடீர்னு சடங்காயிடுது. அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பிரசன்ட்ல அதை நினைச்சு இவங்க ரொம்ப கதறி கதறி அழுதுட்டே இருக்கிறாங்க. அங்க கட் பண்ணா மோகன் தான் காமிக்கிறாங்க. இவர் தான் ஆம்புலன்ஸ் சொன்னார் இல்லையா, அவர் ரெண்டுத்துக்கும் நடுவில் இறங்குனாருன்னு. இவர் ஒரு பஸ்ல போய்கிட்டு இருக்காரு. அந்த பஸ்ல ஒருத்தன் வந்து பொண்ணுகிட்ட தப்பா உரசி உரசி பண்ணிட்டு இருக்காரு. இவர் பார்த்தோன்னே இவர் பொண்ணு கூட இவர் போனது ஞாபகம் வருது. அதே மாதிரி ஒரு பஸ்ல வந்து ஒரு பொண்ணு, அதாவது இவர் பொண்ணையே ஒருத்தன் உரசி உரசி தப்பா பண்ணிட்டு இருக்கும்போது இவர் கோவப்பட்டு அடிச்சு உதச்சிடுறாரு அவனை. அப்ப ஏன் ஏன் நடிக்கிறேன் போது அது ஏன் பொண்ணு போது உன் பொண்ணு நீ பத்திரமா கூட்டு போ, நான் வேற பொண்ணு கிட்ட போறேன் போது நீ எந்த பொண்ணு போனாலும் உன்னை நான் இப்படி தான் அடிப்பேன் அப்படிங்கிறத சொல்றான். அதே விஷயத்தை தான் இப்போ அவர் பிரசன்ட்டை நினைச்சு பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன பண்றாருன்னா பக்கத்துல ஒருத்தர் பேசஞ்சர் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவனுங்கெல்லாம் கத்தியில குத்தணும் சார், துப்பாக்கியில சுடணும் சார் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு பாருங்க. என் கையில மட்டும் இருந்திருந்ததுன்னா நான் இவனுங்களை அப்படின்னு இவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள மோகனுக்கு பேக்ல இருந்து கன் எடுத்து காமிக்கிறாரு. என்ன சார் நான் சும்மா சொன்ன போது சும்மா சொல்லக்கூடாது சார், செஞ்சு காமிக்கணும்னு சொல்லிட்டு அவனோட தொடையிலே ஷூட் பண்ணிடுறாரு. ஸோ இந்த விஷயம் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு தெரிய வருது. கண்ட்ரோல் ரூம்ல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா நியர்பை போலீஸ் ஸ்டேஷன்ஸ்க்குலாம் அதை இன்ஃபார்ம் பண்ணும்போது அதை இவனை துரத்திட்டு வராங்க தெரியுமா, மோகனை துரத்திட்டு வர அந்த போலீஸ்க்கும் அந்த வாக்கி டாக்கில மெசேஜ் வருது. இவங்களும் அதை என்னன்னு பாக்குறதுக்காக அவங்க போயிட்டு இருக்காங்க. கட் பண்ணி சிஎம் தான் காமிக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நான் வந்து இவங்களை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யாருன்னா ஹோம் மினிஸ்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நடந்துட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு உருப்படியாவே இல்லையே, சட்டம் தான் இருக்கு ஒழுங்கு இல்லைன்ற மாதிரி இவர் கேட்டுட்டு இருக்கும்போது நான் என்ன பண்றது, இந்த சுகாதார அமைச்சர் என்ன பண்ணிருக்கான், குஜராத் நேருன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்கான். அவன் மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கிற ஒரு மாஃபியா மாதிரி அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் கூட சேர்ந்து இவளும் அவளோட போலி மருந்தெல்லாம் வித்துக்கிட்டு இருக்கா. ஸோ அவங்க ரெண்டு பேர் கூட்டணி வச்சு அவங்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கனால என்னால எதுவும் பண்ண முடியல, சட்டம் ஒழுங்கா என்னால காப்பாற்ற முடியலன்ற மாதிரி இவங்க வந்து சிஎம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நீரோவை எதிர்த்து நிக்கிறவங்க எல்லாம் இவனே கொன்னுட்டு அவங்க வாயால நானே சூசைட் பண்ணிக்கிட்டேன், டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ன்ற காரணத்தால நான் சூசைட் பண்ணிக்கிட்டேன்ற மாதிரி இவனே வீடியோ ரெக்கார்ட் ரெடி பண்றான், அதனால அவனை தொடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. அவங்க கட் பண்ணா மோகனை தான் காமிக்கிறாங்க. மோகன் அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஒருத்தரை ஷூட் பண்ணிட்டேன் போது என்ன பண்ண போனோம், என்ன பண்ணிட்டு இருக்காங்க மேம், சேஃபா வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் சொல்லி ஃபோன் வைக்கிறாங்க. அவங்க கட் பண்ணா இங்க போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு இல்லையா, ஸோ எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பேசஞ்சர்ஸ் கிட்ட எல்லாம் வந்து நீங்க சாட்சி சொல்றியா சாட்சி சொல்றேன் போது யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு அநீதி தான் நடந்தது, இவர் நியாயம் தானே பண்ணாருன்ற மாதிரி எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க. மோகனுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ சிங்கம்புலியை காமிக்கிறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட், அதாவது அந்த ஊர் தாதான்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் வேணுன்ற மாதிரி மோகனை வந்து பேச வைக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னு நமக்கு காமிக்கல இப்போதைக்கு. அப்போ இவர் வந்து கேட்கிற அந்த தாதா வந்து சிங்கம்புலி கிட்ட கேட்கிறாரு, அவர் ஏன் அப்படி ஆயிட்டாரு அப்படின்னும் போது அவன் பொண்ணு தப்பா பேசிட்டான், அவன் சொந்தக்காராலே தப்பா பேசிட்டான்னு சொல்லிட்டு போய் அடிச்சவன் சார் அவன், அப்படிப்பட்டவன் அவன் பொண்ணு இறந்த உடனே இவனும் சாகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு சாக போகும்போது தான் நீ ஏன் சாகுற, உன் பொண்ணு சாவுக்கான யார் காரணங்கிறத கண்டுபிடி அப்படிங்கிற மாதிரி நான் சொன்ன அப்புறம் தான் அவர் இந்த மாதிரி சுத்திட்டு இருக்காரு சார் அப்படின்னு இவர் சொல்லி முடிக்கிறாரு. நீ கட் பண்ணா மோகன் வந்து அந்த நர்ஸோட வீட்டை கண்டுபிடிச்சு போயிட்டாரு. நீ வந்து தர்ஷன் யாருன்னு எனக்கு காமி அப்படின்னு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் மாட்டேன்றாங்க. அப்புறம் நீ காமிச்சுதான் ஆகணும் போது ஓகேன்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இவங்களை நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஹீரோயினை ஒருத்தர் லவ் பண்றாரு, அவரை நம்ம ஹீரோயின் கூப்பிட்டுக்கலாம். அவர் என்ன பண்றாருன்னா நீ ஏன் இவன் கூட போய்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது நான் எவன் கூட போனா உனக்கு என்னடான்ற மாதிரி ஹீரோயினை கேட்டுட்டு விட்டுறாங்க. கேட்டுட்டு ஆட்டோல ஏத்தி ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்கும்போது இந்த விஷயம் வந்து அந்த லவர் பையனுக்கு பிடிக்கல, ஹீரோவுக்கு ரொம்ப பிடிக்கல. கட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன் தான் காமிக்கிறாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சாட்சி நீ சொல்றியா நீ சொல்றியான்னு கேட்டிருந்தாங்களே, அந்த மாதிரி இவர் பக்கத்துல உட்காந்து மோகன் பக்கத்துல உட்காந்து ரெண்டு பேரையும் வந்து நான் சாட்சி சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க மோகனோட டிராயிங்லாம் வரைஞ்சிடுறாங்க. அது எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ஃபார்வர்ட் பண்ணியும் விட்டுடுறாங்க. ஆனா இந்த போலீஸ் இருக்காருல்ல, சஸ்பெண்ட் ஆன போலீஸ், இவர்கிட்ட ஆல்ரெடி மோகனோட போட்டோ இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு ஹீரோயின் ஏரியால வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோ கிட்டே வந்து விசாரிக்கிறாரு. நீ ஏன் கேட்குற போது இவன் ஒரு டெரரிஸ்ட், இவனை பிடிச்சாகணும் அப்படின்னும் போது ஐயோ இவன் கூட தான் என் ஆள் போயிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே இந்த ஹீரோ ஃபோனுக்கு ஹீரோ என்ன பண்றாங்க, லைவ் லொகேஷன் ஷேர் பண்றாங்க, நாங்கள் உங்க போற இடத்த. இதை வந்து மோகன் பாத்துறாரு. ஃபோன் அடிச்சு தூக்கி போட்டுறோன்னே அந்த பொண்ணு மிரட்டிட்டு வரும்போது ஆட்டோ டிரைவர்னு சொல்றான், ஏன் சும்மா நீ அந்த பொண்ணு திட்டிகிட்டே இருக்கும்போது உன் வேலையை பாருன்னு கண் எடுத்து மிரட்டும் போது இந்த ஆள் நீ சொல்றதுக்குலாம் நான் செய்யணும் அவசியம் இல்லைன்னும் போது இவர் அடிச்சு துரத்திட்டு இவரே ஆட்டோ ஓட்டிட்டு வராரு. ஸோ இந்த விஷயமும் மறுபடியும் கண்ட்ரோல் ரூமுக்கு போகுது. அந்த ஆட்டோ டிரைவரே கால் பண்றான், என்ன இந்த மாதிரி அடிச்சு போட்டு ஆட்டோ தூக்கிட்டு போறான் அப்படின்ட்டு. இந்த நியூஸும் அந்த போலீஸ்க்கு வந்து சேரவே அவங்க என்ன பண்றாங்க, அந்த ஆட்டோ டிரைவர் இருக்கிற இடத்துக்கு வந்து தேடிட்டு இருக்காங்க. ஆனா மெயின் போலீஸ் அந்த சஸ்பெண்ட் ஆன மெயின் போலீஸ் என்ன பண்றாரு, ஹீரோ கூடவே தான் இருந்துட்டு போய்கிட்டே இருக்கிறாரு அவரு. மோகன் என்ன பண்றாருன்னா ஆட்டோ ஏதோ ஒரு மறைவான இடத்துல விட்டுட்டு இவர் ஒரு வேன் மாதிரி எடுத்துட்டு அந்த வேன்ல போய்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த பொண்ணு கிட்ட என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தர்ஷனுக்கு ஃபோன் போட அவனை இங்க வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தர்ஷன் யாருன்னா இவர் பொண்ணு நிமிஷாவை லவ் பண்ணிட்டு இருந்த ஒரு பையன். அப்பதான் அந்த தர்ஷன் பையனை பிடிச்சி கூட்டு வந்துடுறாங்க போல. அந்த பையன் நினைச்சு பாக்குறான், என்ன நினைச்சு பாக்குறான்னா அந்த பொண்ணுக்கும் இந்த பையனை பிடிச்சிருக்கும், ஆனா அது லவ் பண்றேன்னு மட்டும் சொல்லாது, எனக்கு உன்னை விட என் அப்பாவை ரொம்ப பிடிக்குன்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் அந்த பொண்ணு சொல்லிட்டே இருக்கும்போது இவன் அந்த மாதிரி அப்பா இப்படி ஒரு அப்பா இருக்காருன்னு சொல்லிட்டு அவன் நிகழ்ச்சியை அவரை பார்த்துட்டே இருக்கும்போது இவர் ஏதோ ஒரு ஸ்பாட்டு கூட்டு ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்காங்க, கூட்டு வந்து இவனை இழுத்து போட்டு இவன் நீ செத்தே ஆகணும்டா அப்படிங்கிற மாதிரி இவன் தலையில கன் வச்சு ஷூட் பண்ண ரெடியா இருக்கும் போது இது என்ன பண்ணி தடுக்கிறதுன்னு தெரியாம ஹீரோ நாங்க தவிச்சிட்டு இருக்கும்போது இங்க தர்ஷனோட போன் அங்க இருக்கும். அந்த போன்ல இருந்து லைவ் லொகேஷன் வந்து ஹீரோ காமிச்சு ஹீரோ கூட தானே அந்த போலீஸும் இருக்கான், அவனையும் கூட்டு வந்து எல்லாரும் லைவ் லொகேஷனுக்கு வந்து மோகனை சுத்தி கன் வச்சு பிடிச்சி அவனை இழுத்துட்டு வாங்கடா அவனுங்களன்ற மாதிரி இழுத்துட்டு போறாங்க. இவங்க மூணு பேர் ஹீரோ ஹீரோயின் தர்ஷன் மூணு பேருமே இவங்க போயிட்டு இருக்கும்போது அப்போ ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா அவர் நம்ம அப்படியே விட்டுட்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தர்ஷனும் அதே விஷயம் தான் சொல்றான். இங்க கட் பண்ணா இங்க மோகனை கூட்டிட்டு போனாங்க இல்லையா, மோகன் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அடிக்கிறாங்க. இவனாலதான்டா என் குடும்பம் என் வாழ்க்கை என் வேலை எல்லாம் என்னை விட்டு போச்சுன்ற மாதிரி இந்த போலீஸ் ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பார்க்கறான். என்னன்னா மோகன் இங்க வரதுக்கு முன்னாடி ஊட்டியில தான் இருந்திருப்பாரு. ஊட்டியில இருக்கும்போது அவர் பொண்ணு கூட இந்த தர்ஷன் பையன் பேசிட்டு இருந்திருக்கான். ப்ளீஸ் என்ன லவ் பண்ணுன்ற மாதிரி இவன் சும்மா கையை பிடிச்சி பேசும்போது இந்த போலீஸ் தூரத்துல இருந்து பார்த்து என்னடா எப்படி சிங் பண்றேன் மாதிரி கேட்கும்போது அப்போ இந்த நிமிஷம் பொண்ணு கோவம் வருது. நாங்க சும்மா ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு இருக்கோம், ஏன் குறுக்க வந்து எங்களை தப்பா நினைக்கிறீங்கன்னும் போது ஆம்பளை பசங்க சொல்லக்கூடாது பொம்பளை பசங்க தப்பானவங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு என்ன எதுன்னு கேட்காம நேரா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு அவங்க அப்பா ஃபோன் பண்ணி வர வைக்க சொல்றாரு. அவரும் வந்து பேசும்போது இவர் ரொம்ப அசிங்கமா பேசுறாரு பாருங்க. மோகனுக்கு கோவம் வந்திருந்து என்னடா கை வாங்கிட்டு வர போலீஸ்னு சொல்லிட்டு இவர் அடிச்சிடுறாரு. இவர் அடிச்சோடனே மோகன் சும்மா இருப்பாரு. அங்க கொஞ்சம் இந்த போலீஸுக்கெல்லாம் ஒரு வேலை காமிக்கிறாரு. இதை பார்த்த பெரிய போலீஸ் என்ன பண்றாருன்னா போலீஸ் எங்க நண்பன் தானே, நண்புக்குள்ள சண்டை வரதெல்லாம் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் இந்த விஷயம் அந்த போலீஸ் அடி வாங்கின போலீஸ்க்கு எப்படி போகுதுன்னா ஆல்ரெடி அவர் ஃபேமிலியில நிறைய பிரச்சனை இருக்கு போல, இதை காரணமா காமிச்சு பொண்ணும் ஒய்ஃபும் இவர் விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அதனாலதான் இவர் இவன் மேல இவ்வளவு காண்டில இருக்காரு. இப்போ இந்த மோகனை ஷூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிரசன்ட்ல காமிக்கிறாங்க. ஷூட் பண்ணலாம்னு போகும்போது பாத்தீங்கன்னா மூஞ்செல்லாம் மூடிட்டு தீவிரவாதிங்க மாதிரி இருக்கிறவங்க ஓடி வந்து மோகன் அங்க வந்து கடிச்சு போட்டு காப்பாத்துறாங்க. அப்போ அந்த போலீஸ் அங்க இருக்க ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா கண்ட்ரோல் ரூம் கால் பண்றாரு. இந்த மாதிரி தீவிரவாதிங்க எங்க அடிச்சு போட்டு அவனை கூட்டிட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு உடனே பேக்கப் ஃபோர்ஸ் அனுப்புங்கன்றாங்க. இவங்களை கட் பண்ணா எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல காமிக்கிறாங்க. அடியெல்லாம் பட்டுட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. இதுக்கு ஹெல்ப் பண்ணவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வேலு நாயக்கரை சேர்ந்தவர். அதாவது ஒரு சீன்ல காமிச்சிருப்பாங்க இல்லையா, அவரை சேர்ந்தவர் தான். என்னப்பா ஆச்சு அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
பண்ற இந்த விஷயத்துக்கு என்ன காரணம், எது மூலம் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்கும்போது அப்போதான் மோகன் ஒரு விஷயம் சொல்றாரு. என் பொண்ணு செத்து போன நியூஸை தாங்க முடியாம ஊரை விட்டு போலான்னு நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது மத கலவரம் ஒன்று நடந்திருக்கு. எங்கன்னா ஊட்டியில. ஓகேவா? மத கலவரத்துல நிறைய சாவு போகணும், எல்லாரும் கதறதான் கேட்டிருக்கு. அப்போ அங்க ஒரு மிலிட்ரி மேன் ஒருத்தர் சாக கிடக்குறாரு. இவங்களும் அவர் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு போறாங்க. பட் காப்பாற்ற முடியல. ஆனா அவருக்கு சாகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, இந்த இடத்துல இருக்கு, என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக நான் பணம் வச்சிருக்கேன், அந்த நான் செத்துட்டேன்னு சொன்னா அந்த பணம் கொடுக்க மாட்டாங்க, ஸோ ஏதாவது பண்ணி என் பொண்ணை காப்பாத்துங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லி சத்தியம் வாங்கிட்டு இவர் செத்து போயிடுறாரு. ஸோ அந்த சத்தியத்துக்காக தான் ஹீரோ இவர், அதாவது செத்து போன ஆர்மியோட பேரை இவர் வச்சுக்கிட்டு இவர் பேரை ஆர்மிக்கு ஐடி கார்டில் போட்டு இவர் செத்து தான் இவ்வளோ வந்து நம்ப வச்சிருக்காரு. ஸோ இப்போ புரியுதா அவர் போட்டோ ஏன் மாலை போட்டிருக்காங்க, ஏன் அவர் சார்ந்து தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் ஏன் அவர் இறந்து போன மாதிரி காமிக்கிறாங்கன்றதை இப்போதான் நமக்கு சொல்றாங்க. இந்த வேல்நாயக்கர் என்ன சொல்ற, நீ போராடுறது நல்லதா இருந்தா நானும் உனக்கு உதவி பண்றேன்ற மாதிரி சொல்லி அமுச்சு விடுறாரு. அங்க கட் பண்ண நேரம் எங்க வராங்கன்னா ஹீரோ ஹீரோயின் இந்த தர்ஷன் பையன் தப்பிச்சு போனாங்களே அங்கதான் வராங்க. அங்க வந்துட்டு சார் கொஞ்சம் நடந்தது என்னன்னு கேளுங்க சார் போது தான் இப்பதான் மோகன் மேலமா கேட்கறாரு. என்னன்னா இந்த தர்ஷன் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த பொண்ணு கூட நீ செக்ஸ் வச்சுக்கிட்டேன்னா இந்த பொண்ணு எப்படி உன்னதான் லவ் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இவனும் அறிவு கெட்டத்தனமா அந்த பொண்ணுக்கு போதை மருந்தெல்லாம் கொடுத்துட்டு ஒரு இடத்துக்கு கூட்டு போய் படுக்க வச்சா கூட அந்த பொண்ணு என் அப்பாவுக்கு என்ன பொண்ணா மட்டும் கொடுன்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு அதாவது இது கேட்டு அவன் அதிர்ந்து போயிட்டு வேண்டாம் இப்படி ஒரு லவ் நம்ம ஃபோர்ஸ் பண்ணி வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த பொண்ணு கூட்டு வந்து விட்டான். எங்க விட்டுறான்னா நர்ஸோட வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுறான், அதாவது ஹீரோயின் வீட்டுக்கு. விட்ட உடனே ஹீரோயின் நீ ஏன் தப்பான வேலை பண்றேன்ற மாதிரி அவனை ரெண்டு திட்டு திட்டிட்டு இந்த பொண்ணுக்கு போதை தெரிஞ்சோடனே காலைல கொண்டு போயிட்டு இவங்க தான் ஹாஸ்டல்ல விட்டுட்டு வந்திருக்காங்க. அப்பதான் இவங்களோட டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க கட் பண்றாங்க. அப்ப மோகன் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட உடனே ஓகே நான் உங்களை ஈவினிங் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இறங்கி போறாரு. அங்க கட் பண்ண இங்க போலீஸை காமிக்கிறாங்க. போலீஸ் வந்து இவர் ஷூட் பண்ணாரு இல்லையா, சோ அந்த ஷூட் பண்ண அந்த மாதிரி வெரைட்டி கன்லாம் வந்து கழுத்துப்பாக்கி ரவி கிட்ட தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ரவிக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அவன் யார் எப்படி இருப்பான்னு தெரியுமான்னு போது அந்த போட்டோ நான் உனக்கு அனுப்பி விடுறேன்றாங்க. அப்போ இவரே ஒரு கெஸ் பண்ணிட்டு ஓகே நானே தேடி அவன் டீடைல்ஸ் என்ன நான் கண்டுபிடிச்சிக்கிறேன்ற மாதிரி சொல்றாரு. சிங்கம்புலி வராரு. எதுக்குன்னா அவர்கிட்டயும் போலீஸ் வந்து அவர் போட்டோ வரைஞ்சிட்டாங்க இல்லையா, அவர் போட்டோவை காமிச்சு விசாரிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. அப்ப ராஜேந்திரன் கிட்டயும் யாரா அவனை என்ன கூட்டு வந்தா அப்படின்னு கேட்கும்போது நான் தான் கூப்பிடுறேன், ஒழுங்கா அவன் டீடைல்ஸ் எனக்கு சொல்லிட்டான் போது எனக்கு தெரியாது சார், திடீர்னு வந்து கேட்டா நான் கூட்டு வந்து இங்க விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஓகேன்னு சொல்லிட்டு அங்க சீனை கட் பண்ண இங்க மோகனை தான் காமிக்கிறாங்க. அவரே அவரோட டிராயிங் எடுத்துட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன் நின்றுட்டு இந்தாங்க சார் என்ன தேடிட்டு இருந்தீங்களாமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு கேட்டா. அதுக்கு போலீஸ் வந்து சாட்சி சொல்லி வரைஞ்சாங்க தெரியுமா அந்த டிராயிங்க, அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு இவன் தானா ஐயா அப்படின்னும் போது இவனுங்க இல்ல சார் அப்படின்னுறானுங்க. என்னன்னு பார்த்தா மோகன் தர்ஷனியும் ஹீரோவையும் அவங்க அவங்க வீட்டுல வச்சு மிரட்டி வச்சிருக்காங்க. என்ன ஓகே பண்ணிடக்கூடாது, நான் தான் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கட் பண்ணி போலீஸை நம்பல. பட் இவனுங்க எதுக்கோ இருக்கு பயப்படுறானுங்க சொல்லிட்டு அடிச்சு துரத்திட்டு போலீஸ் அடி வாங்குவானுங்க தெரியுமா அந்த சஸ்பெண்ட் ஆன போலீஸ் ஊட்டி போலீஸ் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி இவன் தான் நான் போட்டோ அனுப்பி கேட்டேன். அவனு என்ன சொல்லிட்டான், நான் இல்லை சார்ன்றான். ஏன்னா அங்க பக்கத்துல அங்கேயும் ஹீரோ ஆர் தர்ஷன் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க அவனை இந்த ட்ரிப்ஸ் ஏத்துறது வந்து அறுத்துட்டு போட்டுருவான்ற மாதிரி மிரட்டினதுனால அவரும் அங்க சொல்லல. அங்க சீன் கட் பண்ணா இங்க மோகன் அமுச்சு விட்டுறாங்க இல்லையா, அவர் நேரா அங்க வந்துடுறாரு. எங்கன்னா ஹீரோயினோட வீட்டுக்கு தான் வராங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன போடுறாங்கன்னா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிமிஷா பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோவும் மோகனும் எங்க போறாங்கன்னா இப்ப பிரின்சிபல் ஆஃபீஸ்க்கு போறாங்க. தர்ஷனையும் ஹீரோவையும் அந்த பொண்ணை பத்தி காலேஜ்ல விசாரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. அப்போ இந்த பொண்ணோட திங்ஸை வாங்குறதுக்கு பிரின்சிபல் ரூமுக்கு போறாங்க. யாருன்னா மோகனும் ஹீரோயினும். அப்ப போகும்போது அவங்க கையில பை மாதிரி ஒன்று கொடுத்து அனுப்புறாங்க. அந்த பையில என்ன இருக்கு பாருன்னா போன் இருக்கு. அந்த போன்ல கூகுள் என்ன சர்ச் பண்ணிருக்கா பாருன்னும் போது பிரெக்னன்சி கிட்ட எப்படி டெஸ்ட் பண்றதுன்ற மாதிரி அந்த பொண்ணு செக் பண்ணிருக்கா. வேற ஏதாவது இருக்கா பேக்குள்ளன்னு பார்த்தா பிரெக்னன்சி கிட்ட ஒன்று இருக்கு. அது ரிசல்ட் என்னன்னு பார்த்தா பாசிட்டிவ்னு சொல்லி இருக்கு. அதை பார்த்தோன்னே மோகன் ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அழுக ஆரம்பிச்சாரு. என் பொண்ணு அப்படி பண்ணிருக்க மாட்டா அப்படின்றாங்க. அங்கே இவங்க அழுதுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இந்த ஹீரோ என்ன சொல்றாங்க, சார் இதெல்லாம் நம்பாதீங்க, இது இல்லீகல் பிராண்டு, ஸோ இது எப்பவுமே தப்பா தான் காட்டும். இது மட்டும் இல்லை, மாத்திரை மருந்துலேயே நிறைய இல்லீகல்ஸ் இருக்கு, நிறைய ஃபேக்கானது இருக்குன்னும் போது அப்போ இவர் சொல்றாரு, மாத்திரை மருந்து தான் நம்பி நம்ம சாப்பிட்றோம், அதுலயே இல்லீகலா இருக்கா, ஸோ ஓகே இது எங்க இருக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமான்னும் போது அவள் காலேஜை சுத்து வட்டாரத்துல நம்ம தேடி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தேடி பார்க்கறாங்க. எல்லா மெடிக்கல் ஷாப்லயும் நிமிஷாவோட போட்டோவை காமிச்சு விசாரிச்சிருக்காங்க. அப்போ ஒரு மெடிக்கல் ஷாப் கொஞ்சம் கிட்ட இருக்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்கன்னா சிசிடிவி போய் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அவரும் காமிக்கிறாரு. அதை கட் பண்ணா கழுத்து துப்பாக்கி ரவி அவரும் வந்து போட்டோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி அவர்கிட்டயும் சிசிடிவி இருக்கு. அந்த ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக 10 நாளைக்கு முன்னாடி இருக்கிற சிசிடிவி அவரும் பார்க்கறாரு. ஜூம் பண்ணி பார்த்து மோகன்றது தெரிஞ்சுக்கிறாரு. இங்க மோகனும் ஹீரோயினும் பார்த்துட்டு இருக்காங்களா. அங்க வந்து இந்த நிமிஷம் வாங்கும் போது அவ பின்னாடி ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கா. அவனும் ஜூம் பண்ணி இவங்க போட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்போதான் தர்ஷனியும் ஹீரோவையும் காமிக்கிறாங்க. இவங்களும் விசாரிக்க போனாங்க இல்லையா பொண்ணுங்கள்ட்ட. நிறைய பேர் எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது தெரியாதுன்னு சொன்னாங்க. பட் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் இவங்கள்ட்ட என்ன சொல்லுதுன்னா, நீ எத்தனை பொண்ணுகிட்ட கேட்டாலும் எல்லாரும் தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய பொம்பளை நெட்வொர்க், இது யார் என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது, அந்த பொண்ணுங்க பயப்படுவாங்கன்றாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு அப்படின்னு கேட்டா ஸ்விம்மிங் பூல் சரளா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு ஒரு பேர் சொல்றா. அந்த ஸ்விம்மிங் பூல் சரளாவோட சின்ன இன்டர்வியூவை காமிக்கிறாங்க. இவ என்ன பண்ணிருக்கானா, நிமிஷாவை போய் மிரட்டி நீ எனக்கு வேணும், அதாவது இவ பொம்பளை புரோக்கர் கிட்டத்தட்ட இந்த பொண்ணை மிரட்டி பயன்படுத்தி வச்சிருக்கா, இந்த மாதிரி போட்டோ அடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கட் பண்ணா இங்க மெடிக்கல் ஷாப்ல ஹீரோவும் மோகனும் ஹீரோயினும் இருக்காங்க இல்லையா. அவங்க என்ன பண்றாங்க, அந்த நிமிஷா பொண்ணு யூஸ் பண்ண இல்லீகல் பிராண்டான அந்த பிரெக்னன்சி கிட்ட எடுத்து வைக்கும்போது ஃபர்ஸ்ட் அந்த மெடிக்கல் ஷாப்ல ரொம்ப நல்ல மாதிரி பேசுறாங்க. என்னன்னா இந்த மாதிரி லோக்கல் பிராண்ட்ல நாங்க வச்சு நடத்துறது வச்சுக்கிறது இல்லைங்க அப்படின்னும் போது இவர் கன் எடுத்து வைக்கிறாரு பாருங்க. இவன் பயந்து போயிட்டு அந்த மெடிக்கல் ரெப் ஒருத்தனோட நம்பர் கொடுத்துறாங்க. அந்த மெடிக்கல் ரெப் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலாக போயிட்டு போலி இந்த மாதிரி கிட்ட இந்த மாதிரி மாத்திரையெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ டாக்டர் கிட்ட ஏமாத்தி, அதாவது டோஸ் கம்மியா இருக்கும், சாக மாட்டாங்க, பட் இது எந்த பவரும் கொடுக்காது. இந்த விஷயத்த ஹீரோயினுக்கு தெரிஞ்சுதான் இந்த விஷயத்த மோகன் கிட்டயும் சொல்லியிருப்பாங்க மறுபடியும். ஸோ அந்த ரெப்போட மொபைல் நம்பர் கிடைச்சிருது. அவனையும் கண்டுபிடிச்சி பிடிச்சி எடுத்துன்னு வந்து ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சி வைக்கிறாங்க. ஏன்னா இப்படி பண்ணும் போது நீரு தான், நீருக்கு கீழே இருக்கிற, அதாவது ஒரு சீன்ல காமிச்சாங்க இல்லையா, நீ அவனை வில்லன் கூப்பிட்டுப்போம், அவனுக்கு கீழே தான் இவன் வேலை செஞ்சிருக்கான். என்னன்னு சொல்லி வேலைக்கு சேர்த்திருக்கானுங்கன்னா படிச்சுட்டு படிச்ச படிப்புக்கு வேலை இல்லாம இருக்கிறவனுங்களை இந்த மெடிக்கல் ரெப் வேலையை எடுத்துக்க சொல்லிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ எவனுங்க இந்த போலி மருந்தை விற்கிறானுங்களோ அவ்வளோ அவ்வளோ இன்சென்டிவ் மாதிரி கொடுக்குறாங்க. அப்போ மோகன் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சவொடனே மோகன் என்ன சொல்றாருன்னா, உன் அக்கா தங்கச்சி உன் அம்மா அப்பாக்கெல்லாம் இந்த மருந்து மாத்திரை கொடுப்பியாடா நீ அப்படிங்கிற மாதிரி கேட்ட ஒரு லெவல் மேல அவனை அடி அடின்னு அடிக்கிறாங்க. பட் என்ன பண்றதுன்னு தெரியாம ஷூட் பண்ணி கொன்னே போட்டுடுறாங்க. அங்க கட் பண்ணா அந்த விஷயம் என்ன பண்ணுதுன்னா பிரேக்கிங் நியூஸ்ல எல்லாம் பெருசா ட்ரெண்ட் ஆயிடுது. அந்த விஷயம் தெரிஞ்சு சிஎம் என்ன பண்றாரு, ஹெல்த் மினிஸ்டர் அதாவது ஹெல்த் மினிஸ்டரை கூப்பிட்டு சுகாதார அமைச்சரை கூப்பிட்டு என்ன நடக்குதுன்னும் போது எனக்கு எதுவும் தெரியாத போது எல்லாம் சொல்லாத, நீ போலி மருந்தெல்லாம் நீ தயாரிக்கிறது எனக்கு தெரியும், எதுலையா ஒரு நாள் நீ மாட்டிப்ப அப்படின்னும் போது நான் ஐடி விங்ஸ்ட்டு சொல்லிட்டு அவங்க மேட்டர் டைவர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வெளியே போறாங்க. இந்த விஷயம் வெளியே வந்தனால இந்த நீரோ என்ன பண்றான், மினிஸ்டர் பார்க்கணும்னு சொல்லிட்டு கால் மேல கால் பண்றான். பட் இவங்க அவாய்ட் பண்றாங்க காலை. பண்ணி மோகன் டீம் தான் திருப்பி மொட்டை மாடியில எல்லாரும் மீட்டப் பண்றாங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லும் போது அப்போ ஹீரோயினும் மோகனும் வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, சிசிடிவி பார்த்து அவன் யாருன்னு கேட்கும்போது ஹீரோ டக்குன்னு சொல்றாரு, இவன் நெட்வொர்க்ல இருக்கிறவன் தான், எல்லா கேங்லேயும் கனெக்ஷன்ல இருக்கிறவன் தான், அவனை ஆனால் தூக்க முடியாது, போலீஸாலேயே தூக்க முடியாதுன்றாங்க. பட் இவங்க பிளான் போட்டு போலீஸ் வேஷமே போட்டு அவனை தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்து என்னடா யாரா காரணம் அப்படிங்கிற மாதிரி அடிக்கும் போது அப்பதான் அவன் எல்லா உண்மையும் சொல்றான். என்ன உண்மை சொல்றான் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சரளா தான், ஸ்விம்மிங் பூல் சரளா தான் எனக்கு பொண்ணுங்களை சப்ளை பண்ணுவா. அதாவது ஃப்ரெஷ் ஆப்பிள் கிரீன் ஆப்பிள்னு சொல்லிட்டு ரெண்டு கோட் வேர்டு அவங்க வச்சிருக்காங்க போல. ஃப்ரெஷ் ஆப்பிள்னா புது பொண்ணுங்க, இந்த விஷயத்துக்கு புது பொண்ணுங்க, கிரீன் ஆப்பிள்னா ஏதோ பழசு போல, அவனுங்க ஏதோ கோட் வேர்டு வச்சு பேசுறதுனால அவ தான் எங்களுக்கு பொண்ணுங்களை சப்ளை பண்ணுவா அப்படின்னும் போது என்னடா இதெல்லாம் ஒரு விளையாட்டா இருக்காடான்னு சொல்லிட்டு இவனை அடிச்சிடுறாங்க. இங்கேருந்து கட் பண்ணா அப்போ ஹீரோ சொல்றாரு, இந்த கழுத்து பைக்கி ரவி வந்து ரொம்ப இம்சை பண்றான், அவனை பாருங்கன்னும் போது அவனை பிடிக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா ஹீரோ மட்டும் மோகன் மட்டும் தனியா ஒரு பஸ்ல போயிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை கழுத்து பாய்க்கு ரவி பாக்குறான். அவனை அங்க கூப்பிட்டு அவங்க அங்கெல்லாம் வச்சு விளாசிட்டு என்கிட்ட வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவர் அனுப்பிச்சு விட்டுறாரு. மோகனுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா இந்த ஸ்விம்மிங் பூல் சரளா தான் எல்லாம் பண்றான்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோ கிட்டயும் தர்ஷன் கிட்டயும் நீ அவ இடத்துக்கு போ, அவகிட்ட இருக்கிற நிமிஷம் டீட்டெயில்ஸ் ஏதாவது இருக்கான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சு விடுறாரு. ஹீரோவும் அங்க போறாரு. போனா ஹீரோவும் ஃபர்ஸ்ட் இந்த குரூப்ல தான் இருந்திருப்பாரு போல, இப்போதான் தனியா வெளியே போயிருக்காரு. அந்த பொண்ணு பார்த்துட்டு உனக்கு தெரியாதா, நீ போய் பார்த்து நம்ம டேட்டாவை எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்குன்னா தர்ஷனை வந்து கஸ்டமர் மாதிரி கூட்டு போயிருக்கான் இவன். உள்ள போய் பாக்குறாங்க. பட் ஸ்விம்மிங் பூல் சரளா சும்மாவாவ இவ்வளவு பெரிய நெட்வொர்க் பண்றவ ஈஸியா கண்டுபிடிச்சிடுறா, ஹீரோ எதுக்கோ வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிச்சு தூக்கின்னு போட்டு ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்கிறாங்க. அந்த விஷயத்த மோகன் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கே வந்து இந்த ஸ்விம்மிங் பூல் சரளாவை பிடிச்சி அடிச்சு போட்டு இங்க இவங்களோட இடத்துக்கு கொண்டு வராங்க. அங்க சீனை கட் பண்ண மோகன் என்ன பண்றாரு, இந்த தர்ஷன் ஹீரோ ஹீரோயின் எல்லாரையும் அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இதான் தர்ஷன், இது ஹீரோயின், இது ஹீரோ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, கிச்சன்ல போயிட்டு தனியா ஹீரோயின் கிட்ட மட்டும் என் பொண்ணுக்கு என்னதான் ஆச்சுன்னும் போது உங்க பொண்ணு பிரெக்னெண்டா இருந்தபோது இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அழுவாங்க, என் பொண்ணு அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டா, அவ பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி மோகனும் அது கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா அப்பதான் அவர் ஒரு பிளாஷ்பேக் யோசிச்சு பாக்குறாரு. அப்போ அன்னைக்கு ராத்திரி அந்த பொண்ணு சூசைட் பண்றதுக்கு முன்னாடி ஹீரோக்கு மோகனுக்கு தான் கால் பண்ணிருக்கு. கால் பண்ணி அப்பா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா, நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, ஆனா நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, என்னம்மா சொல்றேன் என்னம்மா சொல்றேன்னா நான் வாழறதுக்கு தகுதியே இல்லாத ஆளுப்பா, பட் இந்த விஷயம் அம்மாக்கு தெரியவே கூடாதுன்ற மாதிரி இந்த பொண்ணு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கு பாருங்க. அப்போ மோகனுக்கு பக்கத்துல ட்ரெயின் வர சவுண்ட்லாம் கேக்குது. என்னம்மா ட்ரெயின் சவுண்ட் ட்ரெயின் சவுண்ட், அப்பா சாரிப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பான்னு ட்ரெயின் சவுண்ட் கேக்குது. பொண்ணு ஆளை காணும், அவ்வளவுதான். இவர் அங்க கட் பண்ணா அந்த ராத்திரில அதே கோலத்துல லுங்கியும் சட்டையும் போட்டிருக்காரு. அதையே போட்டுக்கிட்டு அதே பஸ்ல ஏறி கதறி கதறி அழுது போலீஸ் ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. பட் போலீஸ் என்ன பண்றாங்க, இல்ல சார் நீங்க உட்காருங்க பொறுமையா இருங்க கேட்கலான்னும் போது அவங்க வாக்கி டாக்கில ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி ட்ரெயின்ல ஒரு சின்ன பொண்ணு அடிபட்டிருக்கான்ட்டு. இவரும் ஓடி போய் பாக்குறாரு. பட் இவர் பொண்ணத்தெல்லாம் பார்க்கல.
இவர் தான் பொண்ணு நினைச்சு இவர் என்ன பண்ணிடுறாருன்னா கதறி அழுது அந்த பணத்தை இவரும் தூக்கிட்டு வந்துடுறாரு. அங்க சீன் கட் பண்ண இப்போ மறுபடியும் இவங்க 4 பேரும் மீட்டப் பண்ணி பேசுறதா பாக்குறாங்க. என்னன்னா இப்போ இவங்களுக்கு ஓரளவு விஷயம் தெரிஞ்சு போச்சு, இது ஒரு பெரிய நெட்வொர்க், இது இதை நம்ம பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சாத்தியம் இல்லை, பட் ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மீட்டப் பண்ணி முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்து என்ன பண்றாங்கன்னா இதுக்கு 4 பேர் காரணமா இருக்காங்க. யார் யாருன்னா கள்ள துப்பாக்கி ரவி ஒண்ணு, சரளா ஒண்ணு, ரெண்டாவது புருஷோத்தமன் சொல்லிட்டு ஸ்டார்டிங் சீன்ல ஒருத்தனை காமிச்சாங்கல்ல, இந்த பொண்ணுங்களை கடத்திட்டு கொண்டு போறோம் அவன் ஒருத்தன். இவங்க 3 பேரையும் பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டு இவன் என்ன பண்றான்னா யார் யாருக்கு எந்தெந்த நோய் இருக்கோ அந்த நோய் படியே டார்ச்சர் கொடுக்குறான். அதாவது சுகர் இருந்தால் நிறைய சுகர் கொடுக்குறான், பிபி இருந்தால் நிறைய உப்பு தண்ணி கலந்து கொடுக்குறான். இந்த மாதிரி கொடுத்து இவங்களை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான். இங்க கட் பண்ண நீருவை தான் காமிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் டென்ஷனா இருக்கான். எதுக்கு இவங்க 3 பேர் கடத்தி வச்சு ஒரு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த ஃபேக் மெடிசன்ஸ் இருக்குங்கிறத நம்ம மீடியா கொண்டு போயிட்டாதான் இவங்க பண்றது கரெக்டுன்ற மாதிரி தெரிய வரும். அதனால இவங்க தேடிட்டு இருக்காங்க. இதே மாதிரி இவங்க டார்ச்சர் தாங்க முடியாம இந்த சுகாதார அமைச்சர் இருக்காங்களே இந்த நீரூட் கேங்கோட அவங்க எங்க இருந்து எந்த வண்டி எதுல போகுதுன்ற மாதிரி இவங்க லாரியை சொல்லிடுறாங்க. அந்த லாரி வந்து போலீஸ்ல மாட்டுது, மீடியால தெரிய வருது. தெரிய வந்தோடனே சுகாதார அமைச்சர் இதுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று போடுறாங்க. இது நீருக்கும் தெரிஞ்சு அவரும் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுறாரு. அப்பதான் மோகன் என்ன பண்றாருன்னா இந்த விஷயம்லாம் முடிஞ்ச பிறகு சரளாவை தனியா கூப்பிட்டு போய் என் பொண்ணு என்னடி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது உன் பொண்ணுக்கு பீரியட்ஸ் வராம இருக்கிறதுக்கு மாத்திரை கொடுத்தோம், பட் அந்த பொண்ணுக்கு அது தெரியாம என்ன நினைச்சிட்டேன்னா நான் பிரெக்னெண்டா இருக்கேன்ற மாதிரி நினைச்சிட்டு பிரெக்னன்சி கிட்ட வாங்கினா அதுவும் ஃபேக்கான கிட்ட தான், நீ எத்தனை வாட்டி ஓட்டுறாலும் அதுல வந்து பாசிட்டிவ்ங்கிற மாதிரி தான் காமிக்கும், அதனால தான் உன் பொண்ணை வந்து அவ பிரெக்னெண்டா இருக்கான்னு நம்ப வச்சு சூசைட் பண்ண வச்சோம் அவங்க வாயாலேயே அப்படின்ற மாதிரி இவர் சொன்னோன்னே இவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. இவர் அவங்க கழுத்து பாக்கி ரவி இருக்கார்ல அவர்கிட்ட இவருங்க கத்திட்டு இருக்காங்க, அவனை எப்படி தூக்குறது, நீரோ தூக்கணும் அப்படின்னும் போது நீரோ தூக்குறது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது, எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விரோதிங்க இருந்தாங்களோ அதே மாதிரி இவன் பின்னாடியே ஒருத்தன் நரசிம்மன் சொல்லிட்டு ஒருத்தன் இருப்பான், அவனை தூக்குனாலே போதும் நீரோட எல்லா தப்பும் தெரிய வந்துடும் அப்படிங்கிறாங்க. நரசிம்மன் தூக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல யோசிச்சுட்டே இருக்கும்போது அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு வராங்க. ஒய்ஃபை கூப்பிட்டுட்டு வந்து இங்க வச்சிடுறாங்க. இந்த விஷயம் அந்த நரசிம்மனுக்கு தெரிஞ்சு அவர் வராரு, என்ன என் ஒய்ஃபை கட்டிட்டு வந்துட்டு என்ன பிளாக்மெயில் பண்ணி விஷயம் தெரிஞ்சுக்க போறியா அப்படின்னு இவர் வாயாலே இவர் பண்ண நல்ல விஷயம்லாம் சொல்லிட்டே இருக்கும்போது இந்த ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, என்னை யாரும் கடத்திட்டு வரல, அவங்க விஷயம் சொல்லி என்னை கூப்பிட்டாங்க, நானா தான் வந்தேன், ஒழுங்கா இப்போ நான் வேணும்னா இவனை எப்படி பிடிக்கிறது இவனை எப்படி அடிக்கிறதுங்கிற விஷயத்த மட்டும் இவங்களுக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி விடுறாங்க அவங்க ஒய்ஃப். இவர் கேட்கறாரு, நான் உனக்கு என்ன உதவி பண்ணேன், இப்போ நான் உனக்கு உதவி பண்ணேன்னா நீரவ் என்ன கொன்னுடுவான், நான் உனக்கு உதவி பண்ணேன்னா என் ஒய்ஃப் என்னை விட்டுட்டு போயிடுவான், எனக்கு அவனை விட என் ஒய்ஃப் தான் ரொம்ப முக்கியம், ஆனா நான் என்ன சொன்னாலும் அந்த நீரவ் பையன் கேட்பான், சில முட்டா பையன், நான் என்ன பண்ணுன்ற மட்டும் சொல்லுன்றாரு. இவர் என்ன ஒரு பிளான் சொல்றாருன்னா ஹீரோயின் அனுப்புறாரு, நீரவ் பேர்லயே ஒரு ஸ்விக்கி மாதிரி இருக்கு, ஃபுட் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சுடுறாரு. இதே விஷயத்த வந்து நீரவ் கிட்டே வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணாமலே உன் பேர்ல வந்து ஸ்விக்கில ஆர்டர் வருதுன்னும் போது அப்ப வில்ல நம்ம, அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் மோகன் வில்ல இல்லையா, சோ எதிரி நம்மள நெருங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்போ வேணும்னே இந்த தர்ஷனும் மோகனும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா சிசிடிவி கேமராக்கு கரெக்டா நேரா நின்னுட்டு ஜொமேட்டோ ஃபுட்டை போட்டு ஷர்ட்டை போட்டுட்டு வேர்வை பாக்குற மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. இதை நீரவும் பாக்குறான், இவன் நம்பிடுறான். அவங்க ரெண்டு பேரும் அங்க வேவு பாக்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் இங்க கூட்டணும் வா அப்படிங்கிற மாதிரி இந்த நமஸ்காரத்தை சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. அவரும் போய் கூப்பிட்டுட்டு வராரு. அவரும் கூப்பிட்டு வந்து விட்ட பிறகு, ஏன் யாரா நீங்களா, எங்கேருந்துடா வரீங்க, நீங்க சும்மா தெருவில் போற பசங்க என்னை வந்து ஒரு சின்ன கண்ணு வச்சு என்ன கூட்டிட்டு போயிட முடியுமா அப்படின்னும் போது இவர் சொல்ற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஸ்விமிங் பூல் சரளா, பிரபஞ்சன் அண்ட் அந்த கழுத்து பகிரவி, இவங்க நான் தான் கிட்னாப் பண்ணியிருக்கேன், ஸோ நீயே ஒழுங்கா வந்துட்டு நான் உன்னை கூப்பிட்டு போயிடுன்ற மாதிரி இவர் சொல்றாரு. ஏன்னா விளையாட்டு பண்ணிருக்கீங்களா, இந்த சின்னதோண்டு கண்ணை வச்சுக்கிட்டு இந்த கேட்டை தாண்ட முடியாதுன்ற மாதிரி இவர் ரொம்ப பெருசா பேசிட்டு வராரு. என்னன்னு பார்த்தா வர வழியிலேயே ஹீரோயின் மேல துப்பாக்கி கன் வச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு வீட்டில் கொஞ்சம் வசனம் பேசும்போது இந்த மோகன் என்ன பண்றாருன்னா, ஏய் இவ்வளவு தூரம் பிளான் பண்ணோம் எப்படி தப்பிக்கிறதுனால வர மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தர்ஷனை திரும்பி பார்த்தா அவன் என்ன பண்றான், சட்டையை அவுத்து போடுறான். என்னன்னு பார்த்தா உடம்பு ஃபுல்லா வெடிகுண்டு மாதிரி சொருவிட்டு வந்திருக்கான். இவன் உடம்புல மட்டும் இல்லை, இந்த ஃபேக்டரிஸ் ஃபுல்லா சுத்தி எங்க ஆளுங்கெல்லாம் வச்சு நான் வெடிகுண்டு போட்டு வச்சிருக்கேன். ஸோ அமைதியாக எங்க கூட வர தவிர்த்து உனக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறாங்க. இவனையும் கூட்டின்னு போய் அது கூட அந்த குண்டியே அடைச்சி வராங்க. அதாவது இவங்க 4 பேர் அடைஞ்சிருக்காங்க இல்லையா, அங்கேயே அடைச்சி வைக்கிறாங்க. இவருக்கு என்ன நோய் இருக்குன்னும் போது பிபி சுகர்னு எல்லா நோயும் இவனுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. கட் பண்ணி பிரேக்கிங் நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹேக்கர் மாதிரி ஒரு டார்க் வெப்ல இருந்து பேசுற மாதிரி பேசுறாரு மோகன். என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஃபேஸ்லாம் ரிவீல் பண்ணாம புது வாய்ஸ்ல புது ஃபேஸ்ல மாதிரி பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னா, நான் உங்களெல்லாம் பார்த்து பேசதான் வந்தேன். என்னன்னா இந்த ஃபேக் பில்ஸ், அதாவது இந்த ஃபேக் மாத்திரை மருந்து பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். இந்த மாதிரி தெருவுக்கு 10 பேர் கிளம்பியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லி கொஞ்சம் வசனம்லாம் பேசிட்டு இருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இந்த ஹெல்த் மினிஸ்டருக்கு வந்து டேமேஜ் ஆயிடுது. அவங்க நேரா சிஎம்க்கு தான் வராங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, தயவு செஞ்சு நீங்க வந்து காப்பாத்துங்க அப்படின்னும் போது அப்ப சிஎம் வராரு. நான் கேட்டதுல சைன் ஒன்று போடுன்ற மாதிரி ஒரு வெத்து பத்திரத்துல கையெழுத்து கேட்கிறாரு. இவங்களும் போட்டு கொடுத்த பிறகு நீ போ நீரவை நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி இவங்களை அமுச்சு விடுறாங்க. இங்க நீரவை இங்க என்ன பண்றாங்கன்னா நீரவை அவன் இடத்துக்கே கூட்டு வராங்க. யாருன்னா மோகன், தர்ஷன், ஹீரோ ஹீரோயின் இவங்க எல்லாருமே நீரவை இடத்துக்கே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுக்கிறாங்க. கட் பண்ணா இது நீரவோட இடம் தானே. ஸோ அவன் இடத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஆளுங்கெல்லாம் இவங்களை அடிச்சு பிடிச்சிடுறாங்க. அதே மாதிரி இவங்க கட்டி போட்டு வச்சிருக்க ஆளுங்களும் தப்பிச்சு ஓடி வந்து என்னடா எங்களையே டார்ச்சர் பண்ற, இவங்க சுட்டு தள்ளுங்கடான்னும் போது இப்போ இவருக்கு ஹெல்ப் பண்ண தெரியுமா வேலு நாயக்கர் அவரோட டீம் ஆளுங்க வராங்க. வந்து 2 பேர்லையும் ஷூட் பண்ணிக்கிறாங்க. ஜெயிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த வேலு நாயக்கர் டீம் தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன கன் வச்சிருக்கனால அந்த நீரு ஆட்டோமேட்டிக்கா முட்டி கால் போட்டுறேன். என்னடா பேசுன, என்னடா வாய் பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இவன் மோகன் கொஞ்சம் டைலாக் பேசிட்டு இருக்காரு. இப்போ இவன் பேசி நீரவு பேசிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணுங்களெல்லாம் நாங்க இங்க தானே வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ பின்னாடி போலீஸ் எல்லாம் கூட வந்துடுறாங்க இல்லையா, அவங்களும் வந்து அங்க போய் இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் திறந்து விடுறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணுங்கள் கும்பல்ல தான் யாரு மோகனோட பொண்ணு நிமிஷாவும் ஓடி வர அப்பான்னு சொல்லிட்டு இவர் ஒரு நிமிஷம் நின்று போயிரு, என்னடம்மா உயிரோட தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த பொண்ணு கட்டி பிடிச்சிக்கும் போது இப்போ என்ன நடந்ததுன்னு காமிக்கிறேன். என்னன்னா இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா சூசைட் பண்றதுக்கு அந்த பொண்ணுங்க வாயாலே தூண்டு வச்சு பேரண்ட்ஸ் கிட்ட பேச வச்சுட்டு இவங்க செத்து போனதா நம்ப வச்சு இந்த பொண்ணுங்களை வெளிநாட்டுக்கு கடத்தி கொண்டு போற ஒரு மகத்துவமான வேலை தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தான் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் மாதிரி ரிவீல் பண்றாங்க. அந்த பொண்ணு பார்த்தோன்னே அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வராங்க. இந்த நீரை வந்து போலீஸ், அதாவது அந்த பிரஸ் பீப்புள் என்ன பண்றாங்கன்னா போலீஸே ஷூட் பண்ணி கொன்னுற மாதிரி காமிச்சு இந்த கதையை இங்க முடிக்கிறாங்க.